இது நமக்கு இன்றைய காளான் பாருங்கள். காளான் நல்லா இருக்குது. இந்த பக்கமாக போய் எடுத்துடலாம். ஏன்னா அந்த வேர் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். ஒவ்வொன்று பிடிக்குள்ளேயே அப்படியே பிடிங்கிக்கும். கீழே விழுந்துச்சுன்னா மண்ணாயிடும். பாருங்க, சூப்பராக இருக்குது. மொத்தம் மூணு கொத்து. அது சின்னது. அதுலேயே ரெண்டு இருந்திருக்குது. இது நாளைக்கு தான். பார்க்கலாம் இன்னைக்கு எவ்வளோ வருதுன்னு. எடை போட்டாச்சு. நானூறு கிராம் வந்திருக்குது. நானூறு கிராமும் நூறுரூவா. இது காளான் அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வர வேண்டியது தான். நன்றி.